one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பொதுவாக வந்து பணத்தை பற்றி பேசினா மட்டும்தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. எப்படி கோடீஸ்வரன் ஆவீங்க அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் பணத்தை பற்றி நிறைய பேசவே மாட்டேங்கிறீங்க, கோடீஸ்வரனை பற்றி நிறைய பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு தெரியல. நீங்கள் பணக்காரனாகிறது மட்டும்தான் லைஃபே கிடையாது. எல்லா பணத்தையும் எல்லா சொத்து சுகங்களையும் வச்சுட்டு தனிமையில் இருக்கிறவங்க, நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க, இல்லற சன்னியாசியாக வாழுற மனிதர்கள்லாம் நிறைய இருக்காங்க. நமக்கு தேவையான பணம், பணத்தை பொறுத்தவரையில் எப்படி எடுத்துக்கணும்னா, அடிப்படை தேவைகளுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதை தாண்டி பிள்ளைங்களுடைய கல்வி, நம்மளுடைய சுகாதாரம்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியத்துக்கு மருத்துவ செலவுகளுக்காக இன்னொருத்தரிடம் கை நீட்டாத அளவுக்கு இருந்தால் அது வந்து இறைவனே நமக்கு, இயற்கையே நமக்கு கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இவங்க எப்படி இருந்து நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம பிறந்த நேரத்தில் நம்முடைய ஜாதகத்தில் நமக்கு என்ன வரணுங்கிறத அது நிர்ணயிக்கப்பட்டது தான். அதை போய் இடையில மாற்ற முடியாது. இது என்னென்னா, இதை வச்சு சொல்லி சொன்னால் நம்மளோட கிளைண்ட்ஸ் நம்மளை தேடி நிறைய வருவாங்கிறதுக்காக சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை நான் முதல்ல சொல்லிட்டேன், இது விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தான் சொல்லிகிட்டு இருக்கேனே தவிர எனக்கு கிளைண்ட்டு தேடி வருவாங்க, அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கும், நான் அப்படிலாம் நம்ம பார்க்குறது இல்லதுனால என்னை பொறுத்தவரையில் பொதுமக்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இப்போ சொல்ல போகிறது என்னன்னு கேட்டால், தினம் தினம் பணம் தரும் புதன். அது என்ன தினம் தினம் பணம் தரும் புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனுங்கிறது ஒரு சின்ன கிரகம் தானே. அப்போ அது பார்த்தீங்கன்னா சின்ன விஷயங்களை குறிக்கிறது, இளமையை குறிக்கிறது, இளைஞர் சக்தியை குறிக்கிறது, ரெண்டு பேரை ஒன்றா இணைக்கிறது குறிக்கிறது, ரெண்டு நாடுகளை ஒன்றா இணைக்கிறது, ஒரு இடத்த இன்னொரு இடத்துலேருந்து இணைக்கிறது, ரெண்டு பொருள்களை இணைக்கிறது, இப்படி சொல்லிக்கிட்டே வருது இல்லை. பொதுவாக புதன் அப்படிங்கிறது இளமை, சின்ன அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கிறதுனால இது என்ன தினம் தினம் பணம் கொடுக்கக்கூடிய புதனுக்கு அப்படி என்ன பவர் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே ரெண்டாம் அதிபதி தான் வந்து ஒருத்தங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், என்ன லக்னமாக இருந்தாலும் அதுதான் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பதினோராம் இடம் வந்து நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி பார்க்கும்போது புதன் யாருக்கு ரெகுலராக பணம் கொடுக்கும், தினம் தினம் பணம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து புதன். அதே போல் பதினோராம் இடத்துக்கு உரிய கிரகமும் புதன் தான். இங்கே சிம்ம லக்னத்துக்கு மட்டும்தான் பணம் கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் அப்படின்னு எடுக்கணும். மற்ற இடங்களில் ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தாலோ பதினோராம் இடத்தில் புதன் இருந்தாலோ சில பேருக்கு பணம் கிடைக்கும், நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் தினம் தினம் பணம் தரும் புதன் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, சிம்ம லக்கணமாக இருந்து சிம்ம லக்கணக்காரர்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். இந்த ரெண்டு இடத்துக்கும் உரிய கிரகம் ஒரே கிரகமாக இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து பணத்துக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிடலாம். இது வந்து மேலோட்டமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆனால் நான் சிம்ம லக்கணத்தில் தான் பிறந்திருக்கேன், எனக்கு வந்து பணமே கிடைக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் பணத்துக்கு ரொம்ப போராடிக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் என்ன போகிற போக்கில் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடாதில்ல. இதுக்கு தான் சொல்கிறேன். சிம்ம லக்கணத்துக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய புதன், நல்ல இடங்களில் ரெண்டில் இருந்தாலும் சரி, பதினோராம் இடத்துங்களில் இருந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற மறைவிடங்களில் இல்லாமல் இருந்தாலும் சரி, பகை அல்லது பாதகஸ்தானங்களில் இல்லாமல் இருந்தாலும் சரி, உண்மையிலே அவர்களுக்கு தினம் தினம் பணம் வரும். அது எந்த ரூட்டில் வேணாலும் வரலாம். ஒருத்தவங்க அரசு வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், ஒருத்தவங்க வந்து வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கலாம், ஒருத்தவங்க தினம்தோறும் கடையை திறக்கிறவங்களா இருக்கலாம், ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ரீட்டைல் பிஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெகுலர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். எப்படியும் தினம் தினம் பணத்தை பார்ப்பவர்கள், தினம் தினம் இல்லாட்டி கூட பார்த்திங்கன்னா அடிக்கடி பணத்தை பார்ப்பவர்கள், தேவைக்கு ஏற்ப பணத்தை பார்ப்பவர்கள். இப்படின்னு பார்க்கும்போது அந்த புதன் இருக்கிற இடத்தை வைத்து தான் நம்ம அடிப்படையாக சொல்லணும். இந்த புதன் எல்லாருக்குமே பணத்தை கொடுத்துருமா அப்படின்னு கேட்டால் கொடுக்காது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ பதினோராம் இடத்துல இருந்தாலோ, புதன் வந்து ரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து இருந்தாலோ பதினோராம் அதிபதியோட சேர்ந்து இருந்தாலோ லக்னாதிபதியோட சேர்ந்து இருந்தாலோ கண்டிப்பாக வந்து தினம் தினம் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இது வந்து நம்ம சரியாக எடுத்துக்க முடியாது. எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஐந்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, குழந்தைகள் எல்லாம் அஞ்சு பேரோ பத்து பேரோ ஒரு குடும்பத்தில் இருந்தால் எல்லாருமே வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் கூட சாப்பிடுவாங்க, ஒரே நேரத்தில் தூங்குவாங்க. எல்லாருடைய குணநலன்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருந்தாலும் ஒருத்தருக்கு வருவாய் கிடைக்கும், ஒருத்தர் வந்து வருவாய் இல்லாமல் இருப்பார். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா பலருக்கு வருவாய் இல்லாமல் இருக்கும், ஒருத்தவங்க மட்டுமே வருவாய் ஈற்ற காலகட்டங்கள் இருக்கும். சில இடங்களில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வருவாய் ஈட்டுவாங்க, ஒருத்தருக்கு மட்டும் வருவாயே கிடைக்கக்கூடாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிறது வந்து இந்த ஜாதக விஷயத்தில் எப்போதுமே செட் ஆகாது. இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும். அப்போது சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகமான புதன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் உண்மையிலே ரெகுலராக பணம் கிடைக்கும். சிம்ம லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உரிய கிரகமான புதன் ரெண்டாம் இடமான கன்னியில் இருந்தாலும் பதினோராம் இடமான mithunam த்தில் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பணம் கிடைக்கும், ரெகுலராக கிடைக்கும், தொடர்ச்சியாக கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லை, இவர்கள்ட்ட நாம் பணம் கை நீட்டி வாங்கினோம்னா நமக்கு தேவையான பணம் வேறு ரூட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சில பேர் சொல்லுவாங்கள்ல, ஒரு நல்ல காரியத்தை தொடங்கணுன்னா முதல்ல அந்த முதல் பணம் வாங்குறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. பேருக்கு கூட ஒரு ரூபா நூற்றி ஒரு ரூபா அப்படி வாங்கிட்டு அதுக்கப்புறம் பல கணங்கள் வசூல் பண்ணுவாங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது, பொதுநல காரியங்கள் செய்யும்போது, இல்லை ஒரு முயற்சி பண்ணும்போது முதல் பணம் நீங்கள் கொடுங்கன்னு சில பேர்கிட்ட கேட்டு வாங்குறாங்கல்ல, அவர்களுக்கு கூட இந்த பலன் வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் இதே புதன் மற்ற எந்த இடங்களில் இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். இப்போ மூன்றாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூன்றாம் இடம்ங்கிறது பெரிய மைனஸ் கிடையாது, அது வந்து ஓரளவு நமக்கு பணத்தை கொடுத்துரும். நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது கூட அது செவ்வாயோட வீடாக இருந்தாலும் அது வந்து பெரிய மைனஸ் கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐந்தாம் இடமான dhanusu ராசியில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அது குருவோட வீடு தானே, அதனால ஒன்றும் அந்தக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இப்போ ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருந்ததுன்னா பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு வாய்ப்புகள் மூலமாக தேடி வந்து மற்றவர்களுக்கு கொடுக்குற சூழ்நிலை கூட இருக்கலாம். இதே புதன் ஆறாம் இடத்தில் இருந்தால் மகர ராசியில் இருக்குதுன்னு வச்சுப்போம். சிம்ம லக்கணமாக பிறந்தவர்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம் ஆறாம் இடமான மகரத்தில் இருந்தால் அவங்க வந்து பணத்துக்கு கஷ்டப்படுவாங்களா மாட்டாங்களா? பொதுவாக வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த கிரகம் இருந்தாலும் பெரிய பலன் தராது, சுக்கிரனை தவிர அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த இடத்துல புதன் போய் ஆறாம் இடத்துல உட்காந்து நேரடி வருவாய் லாபம் ரெண்டுத்தையும் கொடுக்கக்கூடிய புதன் ஆறாம் இடமான மகரத்தில் உட்காந்து அதோட லக்னாதிபதியான சூரியனும் உட்காந்தா இது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாகவே ஆறாம் இடம்ங்கிறது ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகத்துக்கோ பதினோராம் இடத்துக்குரிய கிரகத்துக்கோ சு உகந்த இடம் அப்படின்னு எடுக்க முடியாது. அடுத்தது ஏழாம் இடத்துல இருந்துட்டு போது இதே எட்டாம் இடத்தில் இருந்தால் அப்படி பார்க்கணும். அடுத்தது ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகம் வந்து புதன் வந்து எட்டாம் இடத்தில் இருந்தால் அது குருவோட வீடு தான். குருவோட வீடுங்கிறதுனால பணத்தை அள்ளி கொடுத்துருமா? அவரே போய் மறைவிடத்தில் மாட்டிக்கிறார்ல. அப்புறம் சொல்லுவாங்க மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு சொல்லுவாங்க. ஓகே, கல்விக்கு அது ஓகே. பட்டப்படிப்புலனா கூட அதுக்கு ஈக்குவலான நாலேஜ் இருப்பாங்க. ஒரு பிஹெச்டி படிக்கலைன்னா கூட நல்ல ஆய்வியல் அறிஞர்களாக இருப்பாங்க. அதெல்லாம் சந்தேகம் கிடையாது. இந்த இடத்துல பணம் அப்படின்னு பேசும்போது எட்டாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு வேல்யூ கிடையாது. ரைட். இதே புதன் ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரியவராக இருந்து சிம்ம லக்கணத்துக்கு இது போய் ஒன்பதாம் இடத்தில் உட்காருதுன்னு வச்சுப்போம். ஒன்பதாம் இடம்ங்கிறத நம்ம என்ன பார்ப்போம்னா அது வந்து கிட்டத்தட்ட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறனால பாக்கியஸ்தானத்தில் போய் ரெண்டாம் அதிபதி உட்கார்ந்ததுன்னா இதை வந்து பெரிய யோகமாலாம் எடுக்க முடியாது. ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகத்தை குறிப்பதால் அவர்களுக்கு பணம்லாம் வரும், ஆனால் எந்த நோக்கத்துக்கு செலவு பண்ணுறாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறாது. அதே போல் இவர்கள்ட்ட போய் நம்ம கஷ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கினோம்னா அவங்களும் கொடுத்துருவாங்க. ஆனால் நமக்கு வந்து எந்த நோக்கத்துக்காக பணம் வாங்குகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறாது. கொடுத்து கொடுத்து உதவிட்டே இருப்பாங்க சில பேர், ஆனால் வந்து அது பயன் இல்லாமலே போயிட்டுருக்குங்கள. அதனால் இந்த புதன் எந்த இடத்துல இருக்காருங்கிறத பார்த்து முடிவு பண்ணும். அடுத்தது பத்தாம் இடத்துல இருக்குது புதன் அப்படின்னா கூட நல்ல விஷயந்தான் சிம்ம லக்கணத்துக்கு. பதினோராம் இடத்துல இருந்தால் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நல்ல விஷயந்தான். இதே புதன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் பதினோராம் இடத்துக்குரிய கிரகம் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன எடுப்போம்? அது முதல்ல கையில் பணமே தங்காது, தரித்திர யோகம்னு எடுத்துருவோம். அதே போல் ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருந்தால் வெளிநாட்டிலேருந்து வருவாய் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுப்போம். ஆனால் இந்த இடத்தை பொறுத்தவரையில் ரொம்ப பகை வீடு அப்படின்னு பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா kadagam. இந்த கடகத்தில் போய் புதன் உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வருவாய் பாதிக்கப்படும், சேமிப்பு பாதிக்கப்படும், தேவையான பணமே பெரிய அளவுக்கு வராதுங்கிற போராட்டம் இருக்கும். அப்போ என்ன தான் லக்னாதிபதியோடு சேர்ந்தாலும் பதினோராம் அதிபதியோடு சேர்ந்தாலும் ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்தாலும் அந்த திசை இந்த திசை நடக்கிற போதோ அந்த புத்தி இந்த புத்தி நடக்கிற போதோ இப்படியெல்லாம் வந்து மேலோட்டமாக சொல்ல முடியாதுங்கிறதுனால பொதுவாக புதன் யாருக்கு பணம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணக்காரர்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகமான புதன் நல்ல நிலைகளில் இருந்தால் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். பகை அல்லது பாதக ஸ்தானங்களில் இருந்தால் பெரிய அளவுக்கு பணம் எதிர்பார்க்க முடியாது. அது லக்னாதிபதியோடு சேர்ந்தாலும் சரி ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்தாலும் சரி இதை பெரிய அளவுக்கு வந்து நம்ம பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. அதனால் ஒன்றை எடுக்கும்போது அதுக்கான பலனையும் சொல்லிவிட்டு அதுக்கான நெகட்டிவ் என்ன இருக்கோ அதையும் கம்பைன் பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வரணும். என்ன நேயர்களே, தினம் தினம் பணம் தரும் புதன் அப்படிங்கிறது வந்து சிம்ம லக்கணத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். அந்த புதனும் நல்ல நிலைகளில் இருக்கணும். வேறு பாவக்கிரகங்கள் அது இது பார்த்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அளவுக்கு பலன் கொடுக்காது. இன்னும் கூட சில பேர் சொல்கிறாங்க, இந்த புதன் வந்து குருவோட சேர்ந்திருந்தால் பெரிய பணம், சுக்கிரனோட சேர்ந்தாலும் அதை விட கொஞ்சம் குறைவான பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ரொம்ப தவறான கருத்து. புதன் இருக்கக்கூடிய இடம், அது அதோட சேரக்கூடிய கிரகம், இது ரெண்டும் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் இதை எதிர்பார்க்க முடியுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதுமானது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.